ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் லாஸ்ட் வீடியோட ஒரு கண்டினியூட்டி மாதிரி தான். லாஸ்ட் வீடியோவில் என்னென்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஒருத்தவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீ வா, வந்து சாப்பிடு, படி, எழுது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்துருந்தோம். அப்படியே வந்து இன்னொரு படி மேலே போய் நீ வா அப்படின்னு சொல்கிறோம். இதே நம்மளோட பெரியவங்களாக இருக்காங்க, நம்ம அம்மா அப்பா, இல்லை நம்மளை விட ஒரு பெரிய பதவியில் இருக்கவங்க, இல்லை நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்க வேண்டிய ஒரு பர்சன் அப்படின்னா அவங்கள வந்து நீ வான்னு சொல்ல மாட்டோம் இல்லையா, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லுவோம். எப்படி வந்து இதுக்கு முன்னாடி நீ வா, உட்காரு, சேரில் உட்காரு, கீழே உட்காராத, எழுது, படி அப்படின்னு சொன்னோமோ அதே போல் இப்போ வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் படிங்க, நீங்கள் உட்காருங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் தண்ணி குடிங்க அப்படின்ற விஷயத்த வந்து நாம் எப்படி சொல்லணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹிந்தி படிக்கணும், கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லானதாக அமையும். ஓகே, இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பண்டிட்ஜி ஆயியே. ஃபஸ்ட்டு தும் ஆவோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, நீ வா அப்படின்னா தும் ஆவோ. நீங்கள் நம்மளுடைய சேனலில் இருக்கக்கூடிய முன்னாடி போட்டிருக்கக்கூடிய எல்லா வீடியோஸும் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போகும்போது பேசிக்லேருந்து நம்ம வந்திருப்போம் இல்லையா. ஸோ அந்த பேசிக்ஸ் எல்லாம் நீங்கள் சரியாக கற்றுக்கிட்டீங்க, தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லெவல் போகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேவா? இப்போது ஃபஸ்ட்டு தும் ஆவோ அப்படின்னா நீ வான்னு அர்த்தம். இப்போது நீங்கள் வாங்க அப்படின்றதுக்கும் நீ வா அப்படின்றதுக்கும் நம்ம தமிழ்லேயே வித்தியாசம் இருக்கும் இல்லையா. ஸோ அதே போல் தான் வந்து பண்டிதரே ஆயியே வாருங்கள், பண்டிட்ஜி ப்ளீஸ் கம். ஓகேவா? You come அப்படின்னு சொல்லிடுவோம். நீ வா அப்படின்னு சொல்கிறதுக்கு you come. அப்போது ப்ளீஸ் கம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி பொலைட்டாக ரெஸ்பெக்டாக சொல்லுவோம் இல்லையா. ஸோ அப்போ அதுதான் வந்து பண்டிட்ஜி ஆயியே. அடுத்து ஆப் யஹா ஆயியே, ஆப் அந்தர் ஆயியே. ஆப் அப்படின்னா நீங்கள், யஹா அப்படின்னா நம்ம பார்த்துருக்கோம், யஹா வஹா இங்கே அங்கே அப்படின்றதெல்லாம். ஸோ அப்போது யஹா அப்படின்னா இங்கே, ஆயியே அப்படின்னா வாருங்கள். ஆப் அந்தர் ஆயியே, ஆப் நீங்கள், அந்தர்னா உள்ளே, ஆயியே வாருங்கள். You please come here, you please come in. App யஹா பைட்டியே, நீங்கள், ஆப் யஹா இங்கே, பைட்டியே உட்காருங்கள். இங்கே நம்ம இதில் பார்த்துருக்கோம் இல்லையா, தும் பைட்டோ, பைட்டோ அப்படின்றத பார்த்துருக்கோம் இல்லையா. இங்கே உட்காருங்கள், உட்காருங்க, ப்ளீஸ் உட்காருங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ உட்காருங்கள் அப்படிங்கும்போது பைட்டியே, ஆப் யஹா பைட்டியே, நீங்கள் இங்கே உட்காருங்கள், ப்ளீஸ் சிட் here. App குர்சி பர் பைட்டியே, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா. இதில் தும் குர்சி பர் பைட்டோ. அப்போ இங்கே ஆப்புன்னு வரும்போது என்ன மாறுது? குர்சி பர் பைட்டியே, எல்லாமே வந்து ஆயியே பைட்டியே லிக்கியே அப்படின்னு வரும். ஓகேவா? அப்போ இங்கே நம்ம இந்த பைட்டு இதெல்லாம் வந்து ரூட் வேர்பு அப்படின்றத பார்த்துருக்கோம் இல்லையா? ஆ அப்புறம் பைட் லிக் அதெல்லாமே வந்து ரூட் வேர்பு அப்படின்றதையும் நம்ம லாஸ்ட்டில் எல்லாமே இதில் பார்த்துருப்போம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பார்க்கலாம். ஓகேவா? ஆப் நீங்கள், குர்சி பர் நாற்காலியின் மீது, பைட்டியே உட்காருங்கள். You please sit on the chair. App bench per மத்து பைட்டியே, நீங்கள் பெஞ்ச் மீது உட்காராதீர்கள். ஏன்? நீங்கள் சேர் மேலே உட்காருங்க, பெஞ்ச் மேலே உட்காராதீர்கள். அப்போ ஆப் நீங்கள், பெஞ்ச் பர் பெஞ்ச் பர் பெஞ்ச் மீது, மத்து பைட்டியே. இந்த மத்து அப்படின்றதெல்லாம் நம்ம ஆல்ரெடி லாஸ்ட் இதுலேயே வந்து எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்துருக்கோம். ஓகேவா? மத்து பைட்டியே உட்காராதீர்கள். You please don't sit on the bench. மேஸ் per பல் ஹை. மேஸ் பர் மேஜையின் மீது, பல் பழங்கள் இருக்கின்றன. ஹை அப்படின்னா ப்ளூரல். ஓகேவா? இருக்கின்றன. There are, ஆர்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது ஹை இருக்கின்றன. There are fruits on the table. Glass May மீட்டா ஷர்பத் ஹை. கிளாஸ் மே டம்ளரில், மீட்டா அப்படின்னா இனிப்பு, ஷர்பத் ஹை இருக்கிறது. ஹைனா இருக்கிறது. அப்போ ஹை அப்படிங்கும்போது இருக்கின்றன. ஓகேவா? இது ப்ளூரல், இது வந்து சிங்குலர். நம்ம இது வந்து இனிப்பான சர்பத் அப்படின்றத வந்து நம்ம அதில் சிங்குலரா ப்ளூரலா அப்படின்ற வேறுபாடு இல்லை இல்லையா? நம்ம அந்த சர்பத் அப்படின்றத ஒரு பொருளாக தான் எடுத்துக்கிறோம், கன்சிடர் பண்ணுறோம். ஸோ அப்போ இருக்கிறது. பண்டிட்ஜி ஆப் ஃபல் காயியே அவுர் ஷர்பத் பீஜியே. பண்டிட்ஜி ஆப் நீங்கள், ஃபல் பழம், காயியே சாப்பிடுங்கள். இந்த காயியே அப்படின்றது நம்ம வந்து அதில் எப்படி பார்த்தோம்? காவோ சாப்பிடு. அப்போ இதில் காயியே அப்படிங்கும்போது எல்லாமே இந்த ஆப் நீங்கள் அப்படின்ற பர்சன்னால தான் இந்த சென்டென்ஸ் வந்து இப்படி இருக்குது. ஓகேவா? காயியே அப்படின்னா அப்போ நம்ம ஆப் அவங்க வாங்க போங்க அப்படின்றதுக்காக இப்படி மீன் பண்ணுறோன்னு அர்த்தம். ஓகேவா? பண்டிதரே நீங்கள் பழம், அவுர் அப்படின்னா மற்றும், ஷர்பத்து பீஜியே. நீங்கள் பழம் சாப்பிடுங்கள், ஷர்பத்து குடியுங்கள். பண்டிட்ஜி இங்கே பால்னு இருக்குது, ஆனால் ஷர்பத். ஓகேவா? You please eat fruits and drink juice. App Akbar படியே. ஆப் நீங்கள், அக்பார் அப்படின்னா செய்தித்தாள், நம்ம நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லையா, அதுதான். படியே அப்படின்னா படியுங்கள்.
படு அப்படின்றது ரூட் வேர்ப். ஓகேவா? படி அப்படின்ற மாதிரி படு அப்படின்றது. அதுவே வந்து படோ, படி அப்படின்னு ஒரு சின்ன பையனோ சின்ன பொண்ணோ இல்லை நம்மளோட கீழே ஒரு சின்ன ஏஜ் இருக்கக்கூடியவங்க இல்லை நம்மளோட உரிமையாக இருக்கக்கூடிய பர்சன் அப்படின்னா நம்ம படி, இந்த இதை எடுத்து படி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது படோ. படு அப்படின்னு இந்த ப ட இதுலேருந்து தான் வந்து படோ நீ படி அப்படின்றதும், படியே ஓகேவா? இது வந்து படியுங்கள் அப்படின்றதுக்காக படியே. ஆப் அக்பார் படியே, நீங்கள் செய்தித்தாள் படியுங்கள். You please read the newspaper. App Hindi அக்பார் படியே. ஆப் நீங்கள், செய்தித்தாள் படியுங்க ஓகே, என்ன செய்தித்தாள்? ஹிந்தி அக்பார், ஹிந்தி செய்தித்தாள் படியே படியுங்கள். Please read Hindi newspaper. Friends, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது spoken Hindi conversation பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான ஏதாவது புக் வேணும், நீங்கள் வாங்கி படிக்கணும், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். spoken Hindi conversation ஹிந்தி அப்படின்னு சொல்லி 2-3 புக்ஸோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் அந்த லிங்க்கை வந்து யூஸ் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி புக் வாங்கி படிக்கலாம். ஓகேவா? அது வந்து ஸ்போக்கன் ஹிந்திக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாரி. ஆப் கோபால் கோ ஹிந்தி கிதாப் தீஜியே. ஆப் நீங்கள், கோபால் கோ கோபாலனுக்கு, ஹிந்தி கிதாப் ஹிந்தி புத்தகம், தீஜியே கொடுங்கள். ஆப் கோபால் கோ ஹிந்தி கிதாப் தீஜியே, நீங்கள் கோபாலனுக்கு ஹிந்தி புத்தகம் கொடுங்கள். You please give a Hindi book to Gopal. நாம் ஆல்ரெடி வந்து இந்த படு, தீஜியே, அப்புறம் கீஜியே, லிக்கியே, லிக்கோ, அதனுடைய அந்த தும்முன்னு வந்தால் எப்படி வரணும், ஆப்புன்னு வந்தால் எப்படி வரணுன்றதுக்காக ஆல்ரெடி வந்து ஒரு 10 வீடியோஸ் பிஃபோரா ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். ஓகேவா? படி, கொடு, எடு, எடுங்கள், படியுங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த படியுங்கள், கொடுங்கள், குடியுங்கள், உட்காருங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள், இது எல்லாமே வந்து அதிலே இருக்குது. ஓகேவா? இந்த வேர்பு, அந்த வினைக்கான வேர்டு என்ன அப்படின்றது இருக்குது. ஓகேவா? நான் அதனால தான் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஆல்ரெடி இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இந்த மாதிரியே வந்து இப்போ வந்து இந்த வீடியோ வந்து ஒரு 10 to 15 minutes ஆகுது அப்படின்னா அந்த மாதிரியே போடவா, இல்லை லாஸ்ட் வீடியோ வந்து நான் வந்து ரெண்டாக செப்பரேட் பண்ணி 2 வீடியோவாக போட்டிருந்தேன். ஓகேவா? நீங்கள் படியுங்க, வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, எழுதுங்க அப்படின்றதெல்லாம் ஒரே 2 வீடியோவாக போட்டிருந்தேன். இது வந்து ஒரே வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வேண்டாம், தனித்தனியாக செப்பரேட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவிலேருந்து அந்த மாதிரி ஒரு விஷயம்னு எடுத்தால் அதை டபுளாக டிவைட் பண்ணி போடுறேன். ஓகேவா? 2 வீடியோவாக. இல்லை இந்த மாதிரியே ஒரே வீடியோவாக இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொன்னீங்கனாலும் இப்படியும் போடலாம். ஓகேவா?
தீஜியே கொடுங்கள். ஓகேவா? ஆப் கீதா கோ பி கிதாப் தீஜியே. ஆப் நீங்கள், கீதா கோ கீதாவுக்கும், இப்போ கீதா கோ பி அப்போ கீதாவுக்கும் அவளுக்கும், பி அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், அவனுக்கும் அவளுக்கும், அந்த கும் அப்படிங்கிறதுக்காக அதற்கும் சேர்த்து அப்படிங்கும்போது அந்த பி அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? கிதாப் தீஜியே நீங்கள் கீதாவுக்கும் புத்தகம் கொடுங்கள். You please give a book to Geetha also. அந்த ஆல்சோ தான் வந்து இங்கே பி அப்படின்னு இருக்குது. அடுத்து ஆப் தோனோங்கோ ஹிந்தி சிகாயியே. ஆப் நீங்கள், தோனோங்கோ இருவருக்கும், இருவருக்கும் அப்படின்றத அந்த கோ, தோனோங்கோ ஹிந்தி, ஹிந்தி சிகாயியே கற்றுக் கொடுங்கள். Please teach Hindi to both of them. அப் ஆப் ஆராம் கீஜியே. அப் இப்பொழுது, ஆப் நீங்கள், ஆராம் ஓய்வு, ஆராம்னா ஓய்வு ரெஸ்ட் எடுக்கிறது, கீஜியே எடுத்துக்கொள்ளுங்கள். ஆராம் கீஜியே அப்படின்னா ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்கள். Please take rest now. Mataji app சிட்டி லிக்கியே. மாதாஜி அம்மா, ஆப் நீங்கள், சிட்டி கடிதம், லிக்கியே எழுதுங்கள். Mother please write a letter. App Hindi May city லிக்கியே. App நீங்கள், ஹிந்தி மே ஹிந்தியில், சிட்டி லிக்கியே கடிதம், லிக்கியே எழுதுங்கள். Please write a letter in Hindi. App Nanaji go Hindi May city லிக்கியே. App நீங்கள், நானாஜி கோ தாத்தாவுக்கும், ஹிந்தி மே ஹிந்தியில், சிட்டி கடிதம், லிக்கியே எழுதுங்கள். You please write a letter to maternal grandfather in Hindi. Friends, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரிய வரும் நான் போடுற விஷயம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்றத. அதே போல் கமெண்ட்லேயும் எனக்கு ஒரு 1 செகண்ட், ஒரு 1 மினிட் ஆகுமா, அதுக்குள்ளே அந்த டைம் எடுத்து தயவு செய்து உங்களுக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்த கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் நான் போடுவதற்கான ஒரு மோட்டிவேஷனல் எனக்கு கிடைக்கும், ஒரு உத்வேகம் கிடைக்கும். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். I hope இந்த இயர் எண்டுக்குள்ளேயாவது நம்ம 5000 சப்ஸ்கிரைபர்ஸ் ரீச் பண்ணணும் அப்படின்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். I hope நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஆல்ரெடி வீடியோஸில் சொல்லியிருக்கேன், 5 இயர்ஸ் கிட்ட ஆச்சு. இன்னுமே வந்து நம்ம ஏர்ன் பண்ணுறது, யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணுறது அப்படின்றத நான் இது வரைக்கும் மானிட்டைஸ் அப்படின்றதெல்லாம் எதுவும் ஏர்ன் பண்ண ஆரம்பிக்கல. நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் இதில் காமிச்சிருக்கிற மாதிரி சூப்பர் thanks use பண்ணி ஏதாவது அமௌண்ட் செலுத்தி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது, உங்கள் லைஃபுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட கேட்குறேன். I hope உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணலாம்.
ஓகே. ஆப் யஹ் பத்ரிகா படியே. ஆப் நீங்கள், யஹ் இந்த, பத்ரிகா பத்திரிகை, படியே படியுங்கள். Please read this magazine. App Pandit G கோ ருபயே தீஜியே. ஆப் நீங்கள், பண்டிட் ஜி, பண்டிட் ஜி கோ பண்டிதருக்கு, ருபயே பணம், தீஜியே கொடுங்கள். Please give money to Pandit ji. Pandit ji app ருபயே லீஜியே. பண்டிட்ஜி பண்டிதரே, ஆப் நீங்கள், ருபயே பணம், லீஜியே எடுத்துக்கொள்ளுங்கள். Panditji please take the money. So இப்போது இதில் நம்ம என்னென்ன வார்த்தைகள் கற்றுருக்கோம்? ஆப் அதாவது நீங்கள், ஆயியே வாருங்கள், பைட்டியே உட்காருங்கள், அப்புறம் பீஜியே குடியுங்கள், படியே படியுங்கள், தீஜியே கொடுங்கள், சிக்காயியே கற்றுக்கொடுங்கள், கீஜியே எடுத்துக்கொள்ளுங்கள், லீஜியே எடுத்துக்கொள்ளுங்கள், படியே படியுங்கள். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பார்த்துருக்கோம் இல்லையா? நிறைய கற்றுருந்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஞாபகமாக இந்த வீடியோவை like, comment, share and subscribe பண்ணி நம்ம வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.